நமது வாழ்க்கையில் நாம் அனுபவிக்கும் மகிழ்ச்சி மிக முக்கியமானது. ஆனால் அந்த மகிழ்ச்சிக்காக மற்றவர்களை வேதனைப்படுத்துவது சரியானதா? சில நேரங்களில் நம் சந்தோஷத்துக்காக மற்றவர்களை காயப்படுத்துகிறோம். அவர்களின் உணர்வுகளை புரிந்து கொள்ளாமல் நம் சுயநலத்துக்காக அவர்களை வலிக்க வைக்கிறோம். ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், நீங்கள் கொடுக்கும் வலியே உங்களிடம் திரும்பி வரும். இன்று நீங்கள் யாரையோ காயப்படுத்தினால் நாளை அதே வலி உங்களையும் தேடி வரும். மற்றவர்களின் மகிழ்ச்சியை பாதுகாப்பதில் ஒரு தனி இன்பம் இருக்கிறது. அவர்களின் புன்னகையில் நாமும் மகிழ்ச்சி அடைகிறோம். அதுதான் உண்மையான சந்தோஷம். சில தவறான செயல்கள் உங்களுக்கு தற்காலிக மகிழ்ச்சியை தரலாம். வலியின் அது நிலைத்து நிற்காது. மாறாக கருணையோடும் அன்போடும் நடந்து கொள்வதே நீடித்த மகிழ்ச்சியை தரும். மனித உறவுகளில் அடிப்படை மரியாதை மிக முக்கியம். ஒருவரின் உணர்வுகளை மதிப்பது, அவர்களின் மகிழ்ச்சியை பாதுகாப்பது, இதுவே உயர்ந்த பண்பாகும். எனவே உங்கள் சந்தோஷத்துக்காக யாரையும் வலிக்க வைக்காதீர்கள். மன்னிப்பும் கருணையும் தான் வாழ்வின் உண்மையான செல்வம். மற்றவர்களை காயப்படுத்தாமல் வாழ்வதே வெற்றிகரமான வாழ்க்கை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். களையும் கீழே பதிவிடுங்கள்.